உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஒரு சிறு குறிப்பு, இது மக்களுக்கானது என்றும், அதே போல ஒரு ஜோதிடருடைய ஆலோசனை மற்றொரு ஜோதிடருக்கு ஆலோசனையாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நமது முன்னோர்கள் கூறிய நூல்களில் எழுதி வைக்கப்பட்ட கருத்துக்களை தான் நாம் இன்று ஜோதிடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் தனக்கு ஏற்படும் அனுபவங்களையும் அதோடு பகிர்ந்து கொள்வோம். இந்த அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி என்பதை ஒரு சிறு குறிப்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். திருமண பொருத்தம் பார்க்க வரும் அன்பர்களுக்கு ஜோதிடர்கள் தயவு செய்து கம்ப்யூட்டர் பார்த்து பொருத்தம் பார்த்து சொல்லாதீங்க. ஒரு புஸ்தகத்தில் ஒரு டைம் டேபிள் மாதிரி எழுதியிருக்கும், ஒரு வினாடியில் நீங்களே திருமண பொருத்தம் பார்க்கலாம் என்று கூறி அந்த புஸ்தகத்தை பார்த்தோம் அல்லது அவரவருக்கு தோணுகின்ற அடிப்படையில் திருமண பொருத்தம் அப்படிங்கிற வகையில் எட்டு பொருத்தம் உள்ளது, ஒன்பது பொருத்தம் உள்ளது, பத்து பொருத்தம் உள்ளது என்று கூறி இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்யலாம் என்று சாதாரணமாக கூறிவிடுவதாக தகவல்கள் எனக்கு வருகிறது. ஏனென்றால் திருமண பொருத்தம் பார்த்து நல்லபடியாக இறை ஆசீர்வாதப்படி வாழ்கிறவர்கள் குறை சொல்வதில்லை. திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் மனவேதனை அடைகிறார்கள். அவர்களை மறுபடியும் சந்திக்கும் போது அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அந்த ஜோதிடர் நிறைவான பொருத்தம் உள்ளது அப்படின்னார், ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொன்னார். இவங்க இருவரையும் சேர்த்து வைத்தால் அமோகமாக வாழ்வார்கள் என்று சொன்னார்கள். ஒருவருக்கு இருவர் மூவர் என்று பார்த்தோம், எல்லோரும் ஒரே மாதிரி கூறினார்கள், அதனால் திருமணத்தை செய்தோம் என்பார்கள். இந்த இடத்தில் எங்கே தவறு நடக்கிறது என்றால் ஜோதிடர் பக்கம்தான். தயவு செய்து திருமண பொருத்தம் வந்து முப்பத்தி ஆறு வகையான பொருத்தங்கள் பார்க்க வேண்டும். அதை சான்றோர்கள் தசம பொருத்தம் என்று பத்து பொருத்தம் என்று கூறி சொல்லியிருக்கிறார்கள். இதில் எத்தனை பொருத்தம் இருந்தால் செய்யலாம் என்பதெல்லாம் பொது கருத்துக்கள் தான், அதில் உண்மை இல்லை.
இன்று ஒரு ஜோதிட அனுபவம் உள்ள ஒரு நண்பர் யூடியூப் சேனல்ல பேசியிருந்தா நான் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய பெயர் தெரியவில்லை, இருந்தாலும் இந்த பதிவு அவர் இந்த பதிவு அவருக்கு தெரிய வந்தால் என்னுடைய நன்றி அவருக்கு உரித்தாக வேண்டும். அது என்னன்னு சொன்னீங்கன்னா, என்னுடைய ஃபார்முலாவை ஃபாலோ பண்ற ஒரு ஜோதிடர், சிறு வயது பையன்தான். இரண்டு ஜாதகங்களையும் எடுத்து வைத்து லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், குடும்பஸ்தானம் எப்படி இருக்கிறது, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் எப்படி இருக்கிறது, எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் அல்லது மாங்கல்ய ஸ்தானம், அது எப்படி இருக்கிறது, பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம், அதனுடைய வகை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்த இரண்டு ஜாதகங்களையும் இந்த விதமான கருத்துக்களை தெளிவாக ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு நட்சத்திர பொருத்தம் தேவையா இல்லையா என்பதை கருத்தில் எடுத்துக்கொண்டு நான் கூறிய லக்னாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, புத்திரகாரகன், புத்திரபாக்கியம், எட்டாம் இடம் ஆயுள் அல்லது மாங்கல்யம், பத்தாம் இடம் தொழில், இந்த ஐந்து வகையான பொருத்தங்களும் நிறைவாக அந்த ஜாதக கட்டத்தில் அமைந்திருக்கும் பட்சத்தில் நாம் திருமணம் செய்து வைத்தால் அந்த மன வாழ்க்கை என்பது சத்தியமாக பாதிப்பிற்கு ஆளாகாது. ஏனென்றால் திருமண பொருத்தம் பார்ப்பது என்பதுதான் உலகில் மிக மிக முக்கியமான கடமை ஜோதிடர்களுக்கு. ஏனென்றால் பள்ளி படிப்பு பற்றி கூறி அதில் தவறு நடந்தால் பெரிய பாதிப்பு வரப்போவதில்லை. வேலையை பற்றி எனக்கு என்ன வேலை சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறவனுக்கு பதில் சொல்லி அதில் ஒரு பாதிப்பு வந்தால் ஒன்றும் பெரிய தவறு இல்லை. இதெல்லாம் முக்கியம்தான். என்றாலும் வெளிநாடு போகலாமா, அரசாங்கம் போகலாமா, சுயதொழில் செய்யலாமான்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் கூட ஒரு ஆராய்ச்சி பண்ணி பதில் சொல்லும்போது அதில் தவறு நடந்தால் கூட பெரிய பாதிப்பு வராது. அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து விடலாம். திருமணம் என்பது ஒரே ஒரு முறை செய்வதாகும். அதற்கு ஆயுள் திருமண காலத்திலிருந்து ஐம்பது ஆண்டுகள். அப்படிப்பட்ட ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்தும் போது ஜோதிடர்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குறிப்பு. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொல்லிய ஒரு பதிவில் கூறியிருக்கிறேன், மக்கள் நம்மளை பாராட்டினார்கள் என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நம்மளை வந்து சேரும்.
அவர்கள் ஒருவேளை மனவேதனைப்படும்படியாக சூழ்நிலை அமைந்தால் அந்த பாவமும் கண்ணீரும் ஜோதிடனை வந்து சேரும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை என்று பல முறை பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். நேற்று ஒரு துயர சம்பவம் நடந்த காரணத்தால் தான் இன்றைக்கு இந்த பதிவை மறுபடியும் நான் வெளியிடுகிறேன். ஆகவே ஜோதிட அன்பர்கள் மிகவும் கவனமாக, மிகவும் சிரத்தையாக, ஆழ்ந்த அக்கறை எடுத்து இறைவனை தியானம் செய்து கொண்டு இரண்டு பேர் வாழ்க்கையை நாம் சேர்த்து வைக்க இருக்கிறோம், அதனால் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அதனால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த பணியை செய்ய வேண்டுமே தவிர வேறு எந்த தவறான கோணத்திலும் யதார்த்தமான நிகழ்வாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய பணிவான கருத்தாகும். அதே போல மக்களும் ஆழ்ந்த ஒரு பொறுப்போடு ஜோதிடரிடம் நிதானமாக பார்த்து சரியாக சொல்லுங்கள் என்று நீங்களே கூறுங்கள், உங்களுக்கு உரிமை இருக்கிறது. நல்ல ஜோதிடர்கள் யாராவது இந்த திருமண பொருத்தம் வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள் திருமணத்தை நிறுத்திவிடுங்கள். அதை இன்னொரு இடத்துல போய் பார்த்து அவர் வந்து சுமாரா இருக்கு, பரவாயில்ல செய்யலாம் அப்படின்னா அதை நினைச்சு செஞ்சிடாதீங்க. வேண்டாம் என்ற கூறிய கருத்துக்குத்தான் பலன் அதிகம். ஏன்னா ஏதோ தவறை கண்டுபிடித்துள்ளார் ஜோசியர் என்று பொருள். பரவாயில்ல செய்யலாம்னு சொல்லக்கூடிய கருத்தில் வந்து பெரிய ஆராய்ச்சி இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதில் மக்கள் தங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக மிகவும் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் என்பதை பணிவன்போடு உங்களுக்கு பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு ஒரு புதிய விளக்க உரையில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.